அம்மா குருவே சரணம்.
குருவே சரணம்.
இந்த தவசித்தர் பீட ஆலயத்திற்கு வந்த பின்னாடி உங்களுக்கு என்ன பலன் அடைந்தீங்க?
இந்த கோயிலுக்கு வந்ததே நான் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு தான் வந்தது.
சரிங்கம்மா.
நான் 2 மாதமாக ஒரு பிரச்சனைக்காக பல டாக்டரை பார்த்துட்டேன். அதாவது கேஸ்ட்ரோ டாக்டர், பல டாக்டரை, எம்டி எல்லாருமே பல டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டேன். பல டாக்டரை பார்த்தாச்சு. ஆனால் என்னோடய குழந்தைக்கு ஒரு தீர்வே கிடைக்கல. அவங்க கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் வாந்தி எடுத்துகிட்டே இருந்தான். உணவு வந்து தங்கவே இல்லை. அதுதான் அவனோட பிரச்சனை. 2 மாதமாக குறைஞ்சபட்சம் ஒரு 7-8 டாக்டர் பார்த்துட்டோம், சரியாகவே இல்லை. ஆனால் இந்த ஆலயத்தை பற்றி என்னோடய தம்பி ஒருத்தர் உறவுக்காரர் சொன்னார்.
சரி.
அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்தோம். இங்கே வந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி அனுப்பிச்சி விட்டார். இங்கே வந்தோம். அப்புறம் வந்ததும் ஐயாவை பார்த்தோம். ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு இன்னதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் என்ன சொன்னாரோ அதே சொன்னார். இங்கே தங்கணும், தங்கி தான் வந்து பார்க்கணும், இங்கே தங்கி இருந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால நாங்களும் இங்கே தங்கி இருந்தோம். 5 நாள் இன்னையோட நாளையோட முடிய போகுது. இப்போவே அவன் சரியாக தான் இருக்கான்.
அது உணவு வந்து தங்க மாட்டேன்னீங்களே, அது மாதிரி எந்த உணவு மட்டும் அவங்களுக்கு தங்க மாதிரி இருக்கு?
எல்லா உணவுமே, அது தண்ணியாக லிக்விடாக, அதாவது தண்ணியாக எடுத்துக்கிட்டாலும் ஜூஸாக எடுத்துக்கிட்டாலும் இல்லை சாப்பாடாக எடுத்துக்கிட்டாலும் எதுவுமே அவனுக்கு தங்காமல் இருந்தது. அதாவது பல டாக்டர்ஸ் பார்த்துட்டோம் நாங்கள். அதுதான் 7 டாக்டர் மேலே பார்த்துட்டோம். ஆனால் சரியாகவே இல்லை.
சரி.
இங்கே
இப்போ வந்து உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குங்களாம்மா?
உண்மையாங்கய்யா, எனக்கு திருப்தியாக தான் இருக்குது. ஏன்னா என் குழந்த சரியாயிட்டான். பல டாக்டர்கிட்ட போயிட்டு சரியாகாதவன் இங்கே வந்துட்டு நாங்கள் 5 நாள் மட்டும்தான் தங்கணும். 2 மாதமாக மருத்துவம் எடுத்துக்கிட்டோம், அலோபதி மாத்திரை எடுத்துக்கிட்டோம், சரியாகலை. ஆனால் வந்து இங்கே சரியாயிட்டான், அந்த 5 நாளில் சரியாயிட்டான் அப்படிங்கிறது உண்மையிலே எனக்கு திருப்தி. அதே போல் என்ன மாதிரி பல பேருக்கு இது தெரியணும், அவங்களும் வந்துட்டு பலன் அடையணும். என்ன மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற குடும்பத்துலேருந்து வரவங்க.